Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுற சகோதரிகள் அடிக்கடி நம்மக்கிட்ட கேட்டுக்கிட்டு கேட்டுக்கிட்டே இருக்கிற ஒரு வீடியோ தான். இப்போ ரீசெண்டாக கூட ஒரு சிஸ்டர் வந்து நம்மக்கிட்ட இது சம்மந்தமாக கேட்டிருந்தாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன தான் நம்ம சேனல் இது சம்மந்தமாக ஓல்டு வீடியோஸ் இருந்தாலுமே நிறைய பேர் வந்து அதை போய் சர்ச் பண்ணி பார்க்குறது கிடையாது. அண்ட் நம்மளோட நியூ சப்ஸ்கிரைபர்ஸும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களோட ரெக்வஸ்ட்டுக்காக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களோட கர்ப்பத்தை முன்னாடியே தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. அதாவது பார்த்திங்கன்னா, உங்களோட மாதவிடாய் தேதிக்கு முன்னாடியே ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு வந்து நம்ம கர்ப்பமாக இல்லையா அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. அந்த வகையில் இன்றைக்கி எல்லாருமே கேட்குறது என்ன அப்படின்னா, மாதவிடாய் தேதிக்கு முன்னாடியே நம்ம கர்ப்பம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு வெள்ளைப்படுதல் எப்படி இருக்கும்? முதல்ல ஃபஸ்ட்டு கர்ப்பமாக இருந்தால், ஓவுலேஷனில் கருத்தரிச்சிருந்தால் வெள்ளைப்படுதல் இருக்குமா இருக்காதா, என்ன மாதிரி இருந்தால் அது ப்ரெக்னென்சி, என்ன மாதிரி இருந்தால் அது பீரியட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டீட்டெயில்டாக ஒரு வீடியோ போடுங்கக்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, அதுதான் எந்தெந்த காலகட்டத்தில் எப்படி வெள்ளைப்படுதல் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அது கர்ப்பமாக இருக்கும் இல்லை பீரியட் ஆகிறதுக்கு இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிட்டு இருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கர்ப்பமானால் மட்டும் கிடையாது, ஒரு பெண்ணோட மாத சுழற்சியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதம் ஃபுல்லாகவே வந்து அவங்களோட பெண் உறுப்பில் மியூக்கஸ் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் வந்து அது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அது இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஸோ அப்படி பார்க்கும்போது ஃபஸ்ட்டு பீரியட்ஸ் ஆகுது, உங்களுக்கு பீரியட்ஸ் முடியுது. பீரியட்ஸ் முடிஞ்ச முதல் அஞ்சு நாட்கள், அதாவது ஒரு நாலஞ்சு நாட்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ட்ரையாக தான் இருக்கும். எந்த விதமான மியூக்கஸும் உங்களுக்கு இருக்காது. அதை நீங்கள் வந்து யூரின் போகும்போது வாஷ் பண்ணி பார்த்தீங்க, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அது ஃபீல் ஆகும், ட்ரையாக தான் இருக்கும். அடுத்து அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நாட்கள் வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக கொஞ்சமாக திக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மியூக்கஸ் வந்து ஃபார்ம் ஆகும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஸ்டிக்கியாக, அதாவது கையில் எடுத்து இப்படி இழுத்தீங்க அப்படின்னா டப்புன்னு விடு ரெண்டுமே விட்டுரும், அந்தளவுக்கு ஸ்டிக்கியாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து நம்ம ஸ்டிக்கி ஃபேஸ் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து ஏழாவது நாள்லேருந்து ஒன்பதாவது நாள் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி க்ரீமியாக க்ளவுடியாக இருக்கும். அதாவது க்ளவுடினா எப்படி சொல்கிறது, பியோர் ஒயிட்டாக இல்லாமல், இப்போ மேகம் எப்படி இருக்குது, மேகத்தில் வந்து அப்படியே வெள்ளையாக தான் இருக்கும், இருந்தாலும் அதில் கொஞ்சம் அந்த கருமேகமும் கலந்துருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு மாதிரி க்ளவுடியாக கொஞ்சம் பிரைட்டாக இல்லாமல் அந்த மாதிரி இருக்கும். அதுதான் வந்து ஏழுலேருந்து ஒன்பது ஒன்பதாவது நாள் வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அந்த திக்னஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வந்து ஒன்பதாவது நாள்லேருந்து பதினாறாவது நாள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே எக் ஒயிட், அதாவது முட்டையோட வெள்ளைக்கரு எப்படி கண்ணாடி மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். ரெண்டு விரல்களுக்கு இடையில வச்சு இழுத்தோம் அப்படின்னா நல்லாவே ஸ்ட்ரெச் ஆகும், ஜவ்வு மாதிரி அந்தளவுக்கு ஸ்ட்ரெச் ஆகும். அதை வந்து நம்ம ஓவுலேஷன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த ஓவுலேஷன் டைமில் உங்களுக்கு வந்து விந்து நீந்து போகிறதுக்கு ஏற்ற மாதிரி அதோட வழவழப்பு தன்மை ரொம்ப அதிகமாக இருக்கும். இதை இந்த டைமில் நீங்கள் கருத்தரிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அடுத்து நடக்க போகிறது இம்ப்ளான்டேஷன், அதாவது கருப்பதிதல். அப்போ கருப்பதிதல் நடக்கும்போது உங்களுக்கு என்ன மாதிரியான ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கும், அப்படி ஒருவேளை கருத்தரிக்கலை, இம்ப்ளான்டேஷன் நடக்கலைன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு பீரியட் வரப்போகுது, உங்களுக்கு வந்து இம்ப்ளான்டேஷன் நடக்கலை, கருத்தரிக்கலை அப்படின்னா அதுக்கு எந்த மாதிரியான ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பதினாறு நாளுக்கு பிறகு அந்த வளவளப்பு தன்மையெல்லாம் குறைஞ்ச பிறகு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து இப்படி ரெண்டு கையில் எடுத்தீங்க அப்படின்னா ஒட்ட வரவே வராது. ரெண்டு விரலுமே தனியாக தான் வரும். ஒரு ஒரு விரலில் கொஞ்சமாக ஒட்டியிருக்கும், இன்னொரு விரலில் கொஞ்சமாக ஒட்டியிருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இப்போ ஒரு கோல்கேட் பேஸ்ட் எடுத்து நீங்கள் கையில் ஒட்டி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து பீரியட் ஆக போகுது அப்படின்னு அர்த்தம். மேக்ஸிமம் பீரியட் ஆகிறதுக்கான சான்சஸ் தான் வந்து அதிகம். இப்போ நான் சொல்கிறது எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படிங்கிறது கிடையாது, இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத தான் நான் சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா க்ரீமியாக இருக்கும், மாவு மாதிரி இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பீரியட் ஆகிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப கட்டி கட்டியாக வெள்ளைப்படுதல் வருது அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து பீரியட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருவேளை உங்களுக்கு கருத்தரிச்சிருந்து நீங்கள் வந்து இம்ப்ளான்டேஷன் நடந்துக்கிட்டு இருக்கு, உங்களுக்கு பீரியட் தள்ளி போக போகுது அப்படின்னா நீங்கள் கன்ஃபார்ம் பண்ண போகிறீங்க அப்படின்னா அப்போ ஒயிட் டிஸ்சார்ஜ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேஸ்ட் மாதிரி அவ்வளோ திக்காக இருந்ததுல அதுக்கப்புறமா அதில் கொஞ்சம் கொஞ்சமாக இதாகி மெல்ட் ஆகி இந்த பிக்சரில் இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா ஓவுலேஷனுக்கு வரக்கூடிய ஒயிட் டிஸ்சார்ஜ் மாதிரி ரொம்ப அப்படி த ட்ரான் டிரான்ஸ்பரண்ட்டாக கண்ணாடி மாதிரியும் இருக்காது, அதே சமயத்தில் ரொம்ப திக்காகவும் இருக்காது. ஒரு மாதிரி கம்மு க்ளூ மாதிரி அந்த மாதிரி இருக்கும், ஒயிட்டாக இருக்கும். கொஞ்சம் இழுத்தாலும் எலாஸ்டிக் மாதிரி அது கொஞ்சம் சேர்ந்து இழுத்து வரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம மூக்கு சளியை கூட அதுக்கு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். நம்மளோட மூக்கு சளி திக்காக இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ இப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா லோஷன் மாதிரி இருக்குது அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து கர்ப்பமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கும். லோஷன் மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு வந்து கர்ப்பமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் வாட்டரியாக இருந்தாலும் உங்களுக்கு கர்ப்பமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இதை வச்சு நம்ம வந்து கர்ப்பமாக இல்லையா அப்படிங்கிறத ஓரளவுக்கு கெஸ் பண்ணலாமே தவிர இதுவே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம சொல்ல முடியாது. சில பேருக்கு இம்ப்ளான்டேஷன் நடக்கிற டைமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளட் சர்க்குலேஷன் அதிகமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து அந்த அந்த ஒயிட் டிஸ்சார்ஜோட லைட்டாக அந்த பிளட் இது கலந்து ஒரு மாதிரி ப்ரௌன் கலராகவும் வரும். ஸோ அப்படி இருந்தாலும் உங்களுக்கு இம்ப்ளான்டேஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த டைமையும் அந்த டேட்டையும் மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்கலாம். மற்றபடி நிறைய பேருக்கு இருக்கிற டவுட் வந்து இன்னொன்று என்ன அப்படின்னா, முதல்ல நான் கர்ப்பம் ஆகிட்டேன்னா எனக்கு ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்குமா? ஒயிட் டிஸ்சார்ஜ் இருந்தாலே அப்போ கர்ப்பம் இல்லையா? ஏன்னா எனக்கு வந்து ஒவ்வொரு மாதமுமே நான் எதிர்பார்க்கும்போது எனக்கு ஒயிட் டிஸ்சார்ஜ் அதிகமாக இருக்குது, அப்போ நான் கர்ப்பம் இல்லையோன்னு நானே முடிவு பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கர்ப்பமாக இருந்தாலும் கண்டிப்பாக ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கும். ஏன்னா அப்போ தான் கர்ப்பப்பையில் ரத்த ஓட்டம் அதிகரிக்கிறதுனால இன்னமுமே அந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து உங்களுக்கு அதிகரிக்க மாதிரி தான் செய்யுமே தவிர அது இல்லாமல் இருக்காது. ஸோ ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்துட்டாலே நமக்கு பீரியட் ஆக போகுது அப்படின்னு நீங்கள் நினைக்க தேவையே இல்லை. கர்ப்பமாக இருந்தாலும் கண்டிப்பாக ஒயிட் டிஸ்சார்ஜ் வரும். ஸோ இப்போ நான் சொன்ன அறிகுறிகள் எல்லாமே வந்து உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஜஸ்ட் ஒரு கெஸ்ஸில் வந்து நீங்கள் அதை வச்சுக்கலாம். ஓகே, நம்ம கர்ப்பமாக இருக்கோமா, டேட் தள்ளி போகுதா அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து அந்த டவுட் இருக்குது. முதல்ல வந்து ப்ரெக்னென்சி அப்படின்னா ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்குமா, ஏன்னா பீரியட்ஸ் வர மாட்டேங்குதே, அப்போ ஒயிட் டிஸ்சார்ஜ் மட்டும் எப்படி வரும், அப்போ ஒரு வேளை ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்தாலே நமக்கு பீரியட் தான் ஆக போகுது போல் அப்படின்ற டவுட் எல்லாம் வந்து நிறைய பேருக்கு வரும். பட் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் கர்ப்பம் ஆகியிருந்தீங்க அப்படின்னா அதை வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்காகவும் அந்த இம்ப்ளான்டேஷனை சப்போர்ட் பண்ணுறதுக்காகவும் நம்மளோட கர்ப்பப்பையை சுற்றியுள்ள இடங்களில் வந்து ரத்த ஓட்டம் அதிகமாக இருக்கும்போது நமக்கு ஒயிட் டிஸ்சார்ஜ் வரத்தான் செய்யும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. அப்போ தான் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, bye, thank you.